கர்த்தரை நம்பினவர்கள் வெட்கப்பட்டு போனதாக எந்த இடத்திலுமே சொல்லலைங்க. அவரை தேடி வந்தவர்களை என் கர்த்தர் நடத்துகிறவராயிருக்கிறாரே. அப்பா, உம்மை நம்பி நான் வந்திருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்கட்டும். இன்றைய நாளில் ஒரு அற்புதம் நடக்கட்டும். உங்க சமூகத்தை தேடி வந்தவர்களுக்கு அற்புதம் செய்வேன்னு சொல்லி இருக்கிறீங்களே ஆண்டவரே, உம்மை தேடி வந்திருக்கிறவர்களை ஆகிய எங்களை கர்த்தர் நீங்க அற்புதத்தினாலே நடத்துங்கப்பா. உம்மை
தான் நம்பியிருக்கிறோம், உம்மையன்றி
யாரும் இல்லையப்பா, உம்மை தான் நம்பி இருக்கிறோம், உம்மையன்றி யாரும் இல்லையப்பா. அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில, உம்மை தான் நம்பி இருக்கோம் ஏசப்பா. ஒரு அற்புதம் அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில இன்றைக்கே.
உம்மைத்தான் நம்பியிருக்கோம் ஏசப்பா,
உம்மை தான் நம்பி இருக்கிறோம். என்ன நடந்தாலும்
உம்மையன்றி யாரும் இல்லையப்பா. ஏதாவது செய்யணும்
என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். நீங்க தான் ஏதாவது செய்யணும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். நீ சொன்ன வார்த்தையை பிடித்துக் கொண்டு இன்றைய நாளிலே
நீ சொன்ன வார்த்தையை பிடித்துக் கொண்டு முகத்தையே நோக்கி,
இயேசப்பா அப்பா முகத்தை மட்டும் பாருங்க,
உம் முகத்தையே
மனுஷ முகத்தை அல்ல. அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில, உம்மை தான் நம்பி இருக்கோம் ஏசப்பா. அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில, உம்மை தான் நம்பி இருக்கோம் ஏசப்பா. உம்மை தான் நம்பி இருக்கிறோம், உம்மையன்றி யாரும் இல்லையப்பா. உம்மை தான்
நம்பியிருக்கிறோம்,
உம்மையன்றி யாரும் இல்லையப்பா. நிந்தையும் அவமானமும் சகித்துக் கொண்டு உங்க செட்டை நிழலிலே வந்து நிற்கிறோம். நிந்தையும் அவமானமும் சகித்துக் கொண்டு இயேசுவே
நிழலிலே வந்து நிற்கிறோம்.
நிச்சயமாய் செய்வீர் என்ற நம்பிக்கையில் இயேசுவே, நிச்சயமாய் செய்வீர் என்ற நம்பிக்கையில் உங்க கரத்தையே நோக்கி இருக்கிறோம். உங்க கரத்தையே நோக்கி இருக்கிறோம். கரங்களை உயர்த்தி இன்னைக்கு ஒரு அற்புதத்தை வாழ்க்கையில அப்பா செய்ய வல்லமையுள்ளவராய் இருக்கிறார்.
அற்புதம் செய்யுங்கப்பா எங்க உம்மைத்தான்
இதுவரைக்கும் எத்தனை பேரிடத்துல அவமானப்பட்டிருப்பாய்,
அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில.
எத்தனை பேர் உன்னை தலைகுனிய நடக்க செய்திருப்பார்கள்.
உம்மைத்தான்
நம்பி இருக்கோ ஏசப்பா, உம்மை தான் நம்பி இருக்கிறேன். உங்களை மாத்திரமே, உம்மை அன்றி யாரும் இல்லையப்பா, உம்மை தான் நம்பி இருக்கிறோம் நாங்கதான், உம்மை அன்றி யாரும் இல்லையப்பா. யோபுக்கு எவ்வளவோ அவமானங்கள், அசிங்கங்கள். அவர் சொன்னது, அவர் என்னை கொன்று போட்டால் அவர் மேலதான் நான் நம்பிக்கையா இருப்பேன். ஏன் தெரியுமா? என்னை உருவாக்கின கர்த்தர் அவர். நிந்தையும் அவமானமும் சகித்து கொண்டு உங்க செட்டை நிழலிலே வந்து நிற்கிறோம். எத்தனை முறை நிந்தைகள், எத்தனை முறை அவமானங்கள் உடைய வீடுகளிலே, குடும்பத்திலே, உறவுகள் மத்தியிலே, ஒரு நல்ல காரியத்திற்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை, யாரிடத்திலும் சிரித்து பேச முடியாத ஒரு சூழ்நிலை. எத்தனை நேரங்களிலே உன் படுக்கை அறையிலே உன்னுடைய கண்ணீரை நனைத்திருப்பாய், உன்னுடைய தலையணையை கண்ணீரால் நனைத்திருப்பாய். ஆண்டவரே, என்னுடைய நிந்தை மாறாதா? கர்த்தர் இன்னைக்கு சொல்றார், உன்னுடைய வாழ்க்கை நிந்தையை அவர் அற்புதமாய் மாற்ற வருகிறவர். உன்னுடைய நிந்தையை மாற்ற வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தர் அவர். நிந்தையும் அவமானமும் சகித்து கொண்டு அப்பா உங்க சட்டை நிழலிலே வந்து நிற்கிறோம். ஏன் தெரியுமா? நிச்சயமாய் செய்வீர் என்ற நம்பிக்கையில். ஒவ்வொரு நாள் அதான்ப்பா எங்களுக்கு பலனா இருக்குது. அப்பா நிச்சயமா ஒரு நாள் எங்களுடைய வாழ்க்கையில அற்புதம் நடக்கும், எங்கள் கண்கள் அதை காணும். உம் செட்டை நிழலிலே வந்து நிற்கிறோ. ஒரே ஒரு முறை கரங்களை உயர்த்தி அற்புதம் செய்யுங்கப்பா. ஆண்டவரே, இந்த நாளில் கர்த்தர் எங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்யுங்க.
யாரும் யோசிக்கலங்க. லேகியோன் பிசாசு பிடித்ததான மனுஷனுக்கு ஒரு அற்புதம் நடக்கும், அவருடைய வாழ்க்கை மாறும் என்று சொல்லி யாரும் நினைக்கல. ஆனா ஒரு நாள் மாறினது. என் கர்த்தர் மாற்றினா. ஆண்டவரே, கரங்களை உயர்த்தி அப்பா அற்புதம் செய்யுங்க. நாங்க உங்களையே நம்பி வந்திருக்கிறோம். உங்க செட்டை நிழலையே நாங்கள் நம்பி வந்திருக்கிறோம். உங்க முகத்தையே பார்க்கும்படியா இந்த நாளிலே நாங்கள் வந்திருக்கிறோம். இன்றைக்காவது என்னுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்காதா? கர்த்தர் என்னோடு பேச மாட்டாரா? இங்க ஒரு நிச்சயத்தோடு வந்திருக்கிறோம்ப்பா. நீங்க இன்னைக்கு பேச போகிறீங்க, வார்த்தையாய் பேச போகிறீங்கப்பா. ராபா ஷாகரதனாமா ஈஷாதால ரதடாரதனாமோ ஷகுல ரதாலியால ரதனாமோ மீ சந்தரதனாமோ நிமாதால ரபதனாமோ. என் உறவுகள் வீட்டுக்கு போனா என்கிட்ட கேட்கிற ஒரே ஒரு கேள்வி, எந்த விசேஷமும் இல்லையா? இன்னும் நல்ல காரியம் எதுவும் நடக்கலையா? ராபா ஷாகாரா தாடா ரதனோ நீமா தியால ரதால ரகால ரதால ஷாதனாமோ. எதிர்பார்க்காத நேரத்தில், எதிர்பார்க்காத மனிதர்கள் மத்தியிலே எதிர்பார்க்காத காரியத்தை செய்கிறவர் நான் ஆராதிக்கிற தேவனாகிய கர்த்தர். நான் ஆராதிக்கிற சர்வ லோகத்திற்கு ஆண்டவராகிய கர்த்தர். எந்த மனுஷன் அதை எதிர்பார்க்க மாட்டாங்க, எந்த மனுஷன் அதை யோசிக்க மாட்டான். ஓ, மருத்துவர்களாலே முடியாது, மருந்துகளாலே முடியாது, மருத்துவமனைகளாலே முடியாது, என் கர்த்தர் அனுமதித்தால் மாத்திரமே. ராபா ஷாதாரா டாரா தோலாரா நீ ஷோத்தோரோ தியாலா ரகாலா. முழு மனசோடு அப்பாவை பார்த்து, நீங்க தான் ஏதாவது செய்யணும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். சொல்லலாமா? முழு மனசோடு சொல்லுங்க, ஆண்டவரே எங்களுக்கு வேற யாரையும் தெரியாதுப்பா, உங்களையே நாங்கள் எதிர்பார்த்து வந்திருக்கிறோம். இந்த நாள்ல நிச்சயம் எங்களுக்கு ஒரு விடுதலை உண்டு. எஸ், எத்தனை அவமானம், எத்தனை நிந்தைகள். எஸ் ஜீசஸ் டாடி, நிந்தையும் அவமானமும் சகித்து கொண்டு உம் செட்டை நிழலிலே வந்து நிற்கிறோம்.
நிந்தையும் அவமானமும் சகித்து கொண்டு உங்க செட்டை நிழலிலே வந்து நிற்கிறோம். நிச்சயமாய் செய்வீர் என்ற நம்பிக்கையில் நிச்சயமாய் செய்வீர் என்ற நம்பிக்கையில் உங்க கரத்தையே நோக்கி இருக்கிறோம்.
முழு மனசோட உங்க கரத்தையே நோக்கி இருக்கிறோம், உங்க கரத்தையே நோக்கி இருக்கிறோம்.
உங்க கரத்தையே
இப்ப சத்தத்தை உயர்த்தி அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில, உம்மை தான் நம்பி இருக்கோம் ஏசப்பா. அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில, உம்மை தான் நம்பி இருக்கோம் ஏசப்பா. உம்மை தான் நம்பி இருக்கிறோம், உம்மையன்றி யாரும் இல்லையப்பா. உம்மை தான் நம்பி இருக்கிறோம், உம்மையன்றி யாரும் இல்லையப்பா. அற்புதம் செய்கிற ஆண்டவருக்கு கரங்களை தட்டி, ஆண்டவரே வாழ்க்கையில இன்னைக்கு ஒரு அற்புதத்தை நான் கண்டதற்காக ஸ்தோத்திரம். ஒரு அதிசயத்தை நீங்க செய்திருக்கிறீர். என் குடும்பமானது என் தேவனுக்கு முன்பதாய் பலன் அடைந்திருக்கிறது. என் சந்ததியை கர்த்தர் ஆசீர்வதித்திருக்கிறீரே, ஒரு அற்புதம் செய்திருக்கிறீரே. உங்களுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே.